வணக்கம் என் அன்பு சொந்தங்களே. இப்போ நம்ம செட்டிநாடு பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கான ரேஷியோவெல்லாம் பார்ப்போம். இப்போ இது வரலையுமே நீங்கள் வந்து எங்கேயுமே நம்ம இந்த ரேஷியோலாம் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்கள் எந்த சேனல்லையும் பார்த்துருக்கவும் முடியாது. செட்டிநாடு பிளாஸ்டிங் பண்ணணும்னு சொல்லுவாங்க, அதுக்கான முட்டை ஊற்றுங்க, தயிர் தண்ணி ஊற்றுங்க அப்படிம்பாங்க. என்னென்ன செய்யணும், என்ன அதுக்கான மெத்தடு, என்ன ரேஷியோங்கிறத அளவுகள்ங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ நீங்கள் வந்து முழுமையாக பாருங்கள். எந்த இதை பார்த்தாலும் நீங்கள் இந்த டிவியில், நம்ம சீர்காழி டிவியில் அவர் நமக்காக தான் சிரமப்பட்டு இவ்வளோ தூரம் நைட்டு 12 மணிக்கு ட்ரெயினை பிடிச்சி வராரு. வேறு வண்டி இல்லை, இங்கே வர்ற வழி வேறு வழியே இல்லாமல் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி தூக்கம் இல்லாமல் நாங்களும் வந்து நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எல்லோரும் நீங்கள் இதை செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது, இதுமாரி ரேஷியோலாம் சொல்லவே மாட்டாங்க. நீங்கள் சீர்காழி டிவியில் தான் முதல் முறையாக இந்த ரேஷியோவை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட்டு, 100 ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு சதுரம்னு சொல்லுவாங்க அதை. 100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கான நம்மளுக்கு எவ்வளோ சுண்ணாம்பு தேவை அப்படிங்கிறத செட்டிநாடு பிளாஸ்டிங் பார்ப்போம். நீங்கள் வந்து சுண்ணாம்பு வந்து பார்த்தீங்கன்னா 250லேருந்து 300 கிலோ வரலையும். வால் வந்து பக்காவாக இருந்ததுன்னா 250 கிலோ போதும். இல்லை முன்ன பின்ன ஏதோ அணி ஒன்று எல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு 250லேருந்து 300 கிலோ வரலையும் நம்மளுக்கு சுண்ணாம்பு தேவைப்படுது. மண் எவ்வளோ தேவைப்படுது? 40லேருந்து 50 சேஃப்டி மண் தேவைப்படுது, ஆற்று மண் தேவைப்படுது. அப்புறம் எக்கு எத்தனை தேவைப்படுது? எக்கோட ஒயிட்டு 12 முட்டை எடுத்துக்கிட்டு நீங்கள் பக்காவாக அதுலேருந்து ஒயிட்டை மட்டும் எடுத்துக்கணும். 12 முட்டை ஒரு சதுரத்துக்கு 100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 12 முட்டை தேவைப்படுது. அப்புறம் தயிர் தண்ணி எவ்வளோ தேவைப்படுது? 100 ml தயிர் தண்ணி, சோத்து கத்தாழை 100 ml. இதெல்லாம் நீங்கள் கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சு தேய்ச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஃபைனல் லேயரு நல்லா வழ வழன்னு கிடைக்கும். ஃபஸ்ட்டு செங்கல் சுவர் கட்டிடுறோம். இந்த செங்கல் சுவருக்கான அளவுகள் பார்த்தீங்கன்னா 2 பாண்டு மண்ணுக்கு 1 பாண்டு சுண்ணாம்பு போட்டு இந்த பிரிக் ஒர்க் பண்ணிடுறோம். பண்ணதுக்கு அப்புறம் பூச்சி வேலை செய்கிறதுக்கு 1:1, ஒரு பாண்டு மண் ஒரு பாண்டு சுண்ணாம்பு போட்டு ஃபஸ்ட் லேயர் மெத்துறதுக்கு நம்ம ஆரம்பிக்கிறோம். இந்த செட்டிநாடு பிளாஸ்டிங்கோட என்ன நன்மைகள் தீமைகள் நம்ம பார்க்கணும். செட்டிநாடு பிளாஸ்டிங் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா எக் ஒயிட்டுன்னு சொல்லுவாங்க, 7 லேயரு. இது நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உள்ளார வந்து பெயிண்ட் அடிக்கிற வேலையே இல்லை உங்களுக்கு. நீங்கள் 100 500 வருஷம் ஆனாலும் நீங்கள் பெயிண்ட் அடிக்கவே வேணாம். நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. பென்சிலோ இல்லை மார்க்கரோ போட்டு கிழிக்காமல் அது மார்க்கர்லாம் அப்சர்வ் பண்ணிவிடும் அது. அதனால் அது உள்ளார மார்க்கர் போடாத அளவுக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக வழ வழ வழன்னு இருக்கும் உங்களுக்கு செட்டிநாடு பிளாஸ்டிங்கு. அதுக்காக தான் அந்த செட்டிநாடு பிளாஸ்டிங் பண்ணுறது. நம்ம இந்த சுண்ணாம்பு செவுத்துல சுண்ணாம்பு தான் பிடிக்கும். நீங்கள் வேறு சிமெண்ட்டோ அதெல்லாம் போட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா அது பிடிக்காது. அதனால தான் நம்ம சுண்ணாம்பு சார்ந்து அது பண்ணுறோம். இந்த ஃபைனல் லேயர் பண்ணும்போது, இந்த 7 லேயர் பண்ணும்போது வழவழப்புக்காகவும் பெயிண்ட் அடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த ஸ்மூத்னஸுக்காக இந்த செட்டிநாடு பிளாஸ்டிங் பண்ணுறோம் நம்ம. இதுக்கான அளவெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாண்டு மண்ணுக்கு ஒரு பாண்டு சுண்ணாம்பு போட்டு சலிக்காத மண்ணில் ஒரு லேயர் பூசிடணும். ஒரு இன்ச்சு கணம் அப்படி வச்சிங்களா, ஒரு இன்ச்சு கணத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3/4 இன்ச்சுக்கு சலிக்காத மண்ணில் பூசிடணும். அடுத்தது சலிச்ச மண், ஜல்லாடையில் சலிச்ச மண்ணில் ரெண்டாவது லேயரு. மூணாவது லேயர் வந்து மாவு சல்லாடையில் சலிச்சது மூணாவது லேயரு. நாலாவது லேயரு வெங்கக்கல் பவுடரும்பாங்க, அது கோலமாவு பொடின்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்க, அதுவும் சுண்ணாம்பும் கலந்து நாலாவது லேயரு. அஞ்சாவது லேயரு வெங்கக்கல் பவுட்ரு, சுண்ணாம்பு, மார்பிள் பவுட்ரு கொஞ்சம் கலந்து போனாங்க, கலந்து அஞ்சாவது லேயரு. ஆறாவது லேயரு எக் ஒயிட்டு, அதுதான் சோத்து கத்தாழை, முட்டையோட வெள்ளைக்கருவு, சுண்ணாம்பு, இதை கலந்து ஆறாவது லேயர் பண்ணுவோம். ஏழாவது லேயருக்கு சோப் ஸ்டோன் பவுட்ரு, மறுநாள் சோப் ஸ்டோன் பவுடரை அடிப்போம். அதில் தட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம கூழாங்கல்லை வச்சு தேய்ச்சி இந்த வழவழப்பு கொண்டாடுறது தான் செட்டிநாடு பிளாஸ்டிக். இப்போ செட்டிநாடு பிளாஸ்டிக்கான 7 லேயர் நம்ம பண்ணுறோம். இந்த 7 லேயருக்கான முதல் லேயருக்கு 3/4 இன்ச்சு மெத்தி இருக்கும். இதுக்கு என்னென்ன போட்டு மெத்திருக்கோம்? ஒரு பாண்டு மண், ஒரு பாண்டு சுண்ணாம்பு. அதுவும் அந்த மண் ஆற்று மண் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆற்று மண்ணில் வந்து சலிக்காத மண், பெரும் கூழாங்கல்லாம் இருந்ததுன்னா ஒதுக்கிடலாம் நம்ம. ஓரளவுக்கு சின்ன சின்ன கல்லாக இருந்ததுன்னா விட்டுடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட் லேயருக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதனால ஃபஸ்ட் லேயர் மெத்திருக்கோம். அடுத்தடுத்த லேயர் பாக்கி 6 லேயர் எப்படி கொடுத்துருக்கோம், அது எவ்வளோ ஸ்மூத்னஸாக வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம உள்ளார அடுத்தது பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட் லேயர் பார்த்தோம், சலிக்காத மண்ணில் ரெடி பண்ணி ஃபஸ்ட் லேயர் 3/4 இன்ச்சு ஏற்றிருக்கோம். செகண்ட் லேயரு சலிச்ச மண், சலிச்ச மண்ணில் பெரிய ஜல்லடை வச்சு சலிச்ச மண்ணில் செகண்ட் லேயரு. அடுத்தது மாவு சலாடில் சலிச்சது மூணாவது லேயரு. வெங்கக்கல் பவுடருன்னு சொல்கிற அந்த கோல மாவு பொடியை நாலாவது லேயரு. அஞ்சாவது லேயரு சுண்ணாம்பு, வெங்கக்கல் பவுட்ரு, மார்பிள் பவுடர்லாம் கலந்து அஞ்சாவது லேயரு. ஆறாவது லேயரு எக்கு, சோத்துக்கத்தாழை, சுண்ணாம்பு இதெல்லாம் சேர்த்து ஆறாவது லேயரு. ஏழாவது லேயரு சோப் ஸ்டோன் பவுட்ரு. அதை வந்து இதுக்கு மேலே வந்து மறுநாள் தான் இதெல்லாமே ஒரு நாள் ப்ரோக்ரஸ் நான் சொல்கிறது எல்லாம். ஃபஸ்ட் லேயர் மெத்தி நல்லா காஞ்ச உடனே செவுரு நல்லா காஞ்சிருக்கணும். காஞ்சதுக்கு அப்புறம் ஒரு எவ்வளோ காய்ச்சல் கொடுக்குறோமோ அவ்வளோ நல்லது. காஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த 6 லேயர் நம்ம பண்ண முடியும். 7 லேயரில் செட்டிநாடு டைப்பு வேலையே வந்து ஒரே நாளில் அதை பண்ண முடியாது. செவுரு ஃபஸ்ட் லேயர் மெத்தி காஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நல்லா ஒரு வாரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த 6 லேயரும் ஒரே நாளில் நடக்கணும். அது அதில் மறுநாள் தான் இந்த சோப் ஸ்டோன் பவுட்ரு போட்டு தேய்க்கிறது. அதை நான் தேய்ச்சி காட்டுறேன், பார்க்கலாம். 6 லேயர் பார்த்துட்டோம். ஏழாவது லேயருக்கான சோப் ஸ்டோன் பவுடரும்பாங்க. இந்த பவுட்ரு எங்கேருந்து வருதுன்னா நார்த்துலேருந்து வருது. இந்த பவுட்ரு வந்து நம்ம சோப்புக்கு, சருப்பு தூளுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற பவுட்ரு தான் இது. இது வந்து வெளிநாட்டிலேருந்து வரதெல்லாம் இல்லை, இங்கே நம்ம ஊர்லேயே கிடைக்கிற பவுட்ரு தான் இது. நீங்கள் சோப் ஸ்டோன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க அந்த பவுட்ரு. ரொம்ப நைஸாக சாஃப்டாக இருக்கும், நம்ம மூஞ்சிக்கெலாம் அடிக்கிற மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அது. அதை இதேமாதிரி துணியில் வச்சுக்கணும். நீங்கள் வந்து இந்தமாதிரி துணியில் வச்சுக்கிட்டு மூட்டை கட்டி வச்சுக்கிட்டு நைஸ் கண்ணாக இருக்கணும். அது கொஞ்சம் பவுட்ரு இறங்குற மாதிரி இருக்கணும், ரொம்பவும் இறங்கக்கூடாது, லாக்கும் ஆகிடக்கூடாது, பவுட்ரு நைஸாக வரா மாதிரி நீங்களை வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், இப்படியே மூஞ்சிக்கு பவுட்ரு அடிப்போம்ல, நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் அடிச்சு கொடுப்போம் பாருங்கள், அதே மாதிரி அப்படியே தட்டிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பவுட்ரு அதில் அப்படியே படிஞ்சிருக்கா. இப்போ நம்ம இந்த கூழாங்கல்லை வச்சு இப்படியே தேய்ச்சி கொடுக்கணும். இது எதுக்காக இந்த சோப் ஸ்டோன் பவுடர் அடித்து நம்ம இந்த கூழாங்கல்ல தேய்க்கிறோம் அப்படின்னா, இந்த முதல் அன்னைக்கு பண்ணியிருப்பாங்க, இந்த எக் ஒயிட் வச்சுருப்பாங்க. இந்த எக் ஒயிட் வச்சதெல்லாம் வந்து இந்த குருமால் அடி கரண அடிலாம் இருக்கும். குருமால் வச்சு தான் ஆல்மோஸ்ட் பண்ணுவாங்க. அந்த குருமால் அடிலாம் இருக்கும். அதெல்லாம் இது என்ன பண்ணும், இந்த சோப் ஸ்டோன் பவுடரை மேலே அடிச்சுட்டு நேற்று வச்சு ஈரம் இருக்கும் பாருங்கள், அந்த ஈரத்து மேலே லைட்டாக ஈரம் இருக்கும், செவுரு வந்து வேர்த்து இருக்கும். அதனால என்ன பண்ணும், காலையில் வந்தாலும் வைக்கக்கூடாது, கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி வேர்க்கும். அது வெய்ய காலமாக இருந்தால் காலையிலேயே வந்துட்டு சோப் ஸ்டோன் பவுடர் வைக்கலாம். கொஞ்சம் கிளைமேட்டு ஜில்லுன்னு இருந்ததுன்னா வேர்த்து இருக்கும். கொஞ்சம் ஒரு 10 மணிக்கு மேலே வெய்ய கிளம்பணும்னா அந்த பாஞ்சை வச்சு அந்த தண்ணியெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த நீங்கள் சோப் ஸ்டோன் பவுடரை கீழே வந்து இதை வச்சுக்கிட்டு இப்படி தட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த கூழாங்கலை வச்சு நம்ம அப்படியே தேய்ச்சி கொடுத்தோம்னா இந்த மோடு பள்ளத்தெல்லாம் நிரவிட்டு இந்த சோப் ஸ்டோன் பவுடர் ரொம்ப நைஸாக இருக்குது பாருங்க. அது என்ன பண்ணும், அப்படியே இந்த எக்கில் போய் சேர்ந்து எக் ஒயிட் வெள்ளை வச்சுருக்கோம்ல இந்த ஆறாவது லேயரு, அதில் போய் சேர்ந்து அப்படியே நைஸாக இருக்கும் உங்களுக்கு. வழ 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 வழன்னு இருக்க காரணமே இந்த ஃபைனலாக இந்த தேய்க்கிறதுல தான். இது யார் பண்ணுறா இந்த காலத்தில் அப்படின்னா, ரொம்ப பொறுமையாக இருக்கிறவங்க தான் அதை செய்ய முடியும். எக் ஒயிட் வைக்கிற வேலையே பார்த்தீங்கன்னா காலையில் அந்த கொத்தனாருங்க கரணையை பிடிச்சாங்கன்னா சாயங்காலம் வரலையும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, ஓய்வே இருக்காது. கண்டினியூவாக வேலை சொணங்காமல் செய்யணும். அப்போ தான் அந்த ஸ்மூத்னஸ் கிடைக்கும். மறுநாள் அந்த கூழாங்கலை வச்சு தேய்க்கிறதும் அந்த போல் ரொம்ப பொறுமையாக பவுடரை தட்டி ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தட்டுறீங்கன்னா அந்த ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு தேய்ச்சி கொடுக்கணும். அப்படியே ரவுண்டில் மூடு பள்ளத்தெல்லாம் நிறைவி ரொம்ப ஸ்மூத்தாக நைஸாக கொண்டாடும். இப்போ நம்ம வந்து செட்டிநாடு பிளாஸ்டிங்கில் எதுக்காக வந்து இந்த எக் ஒயிட் வச்சு தேய்க்கிறோம், நம்ம பெயிண்ட் அடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான். பெயிண்ட் அடித்தோம்னா ஃபுல்லாக பிளாக் பண்ணிடும். பிளாக் பண்ணிடுச்சுன்னா சுண்ணாம்பு செவுத்துக்கு என்ன சேர்க்கணுமோ அதானே சேர்க்கணும், முள்ளை முள்ளால் தானே எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த செட்டிநாடு பிளாஸ்டிங் செட்டிநாடு கட்டடத்துக்கு உள்ளார வந்து நம்ம சுண்ணாம்பு வச்சு தான் கட்டியிருப்போம். அந்த சுண்ணாம்பு வச்சு கட்டினா அதே சுண்ணாம்புல தான் நம்ம பூசணும். அந்த பூசும் போதே நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சது தான் கொஞ்சம் வழ வழன்னு இருக்கணும், சொர சொரன்னு இருக்கக்கூடாது ஒரு பே அப்படிங்கிறத கண்டுபிடிச்சது. எதுக்காக கண்டுபிடிச்சாங்க இதெல்லாம் அப்படின்னா, செவுரு வந்து சுவாசிக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கலாம், உள்ளார வந்து வேர்த்துருக்கு பாருங்க செவுரு. இது எப்படி நம்ம பெயிண்ட் அடிச்சோம்னா வேர்க்காது, பிளாக் பண்ணிட்டோம். உங்களுக்கு பெயிண்ட் அடித்தாலும் இது பிடிக்காது. இந்த செவுத்துல சுண்ணாம்பு செவுத்துல வந்து எப்பயுமே பெயிண்ட் அடித்தா பிடிக்கவே பிடிக்காது. நீங்கள் பெயிண்ட்டுங்கிற மூலக்கூறை சேர்க்கவே முடியாது இந்த செவுத்துல. அவுட்டர்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை அடிச்சு விடலாம். இதே கிளிஞ்சல் சுண்ணாம்போ இல்லை கல் சுண்ணாம்புலையோ நீங்கள் வெள்ளை அடிக்கலாம் வச்சு நீங்கள் பெயிண்ட் எங்கேயுமே யூஸ் பண்ணக்கூடாது. பெயிண்ட்டை யூஸ் பண்ணீங்கன்னா ஒரே வருஷத்தில் உரிச்சிட்டு வந்துடும். செவுரு மூச்சு விடணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம மெத்தடில் சுண்ணாம்புலேயே பூசி சுண்ணாம்புலேயே பால் வச்சு எக் ஒயிட் வச்சு நம்ம வழவழப்புக்காக தேய்க்கிறோம். இப்போ நம்ம கட்டுமானத்துக்கு வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். நம்ம எல்லா இதுலேயும் ஒரு 5-6 வீடியோ நம்ம போட்டாச்சு சீர்காழி டிவியில், எல்லாத்துலேயும் சொல்கிறோம். இந்த ரேஷியோவை நீங்கள் திருப்பி திருப்பி அதையே மாற்றி மாற்றி என்கிட்ட அந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க. சுண்ணாம்புக்காரங்க வந்து 30 ரூபாய்க்கு சுண்ணாம்பு கொடுத்தாலும் அந்த 80% தான் கால்சியம் இருக்கும், 60% கால்சியம் இருக்குது, 40% கால்சியம் இருக்குது. இப்போ நம்ம கட்டுமானத்துக்கு சுண்ணாம்பு எந்த சுண்ணாம்பை யூஸ் பண்ணுறது? கட்டுமானத்துக்கு கல் சுண்ணாம்பு யூஸ் பண்ணுறோம், பூச்சி வேலைக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு யூஸ் பண்ணுறோம். கட்டுமானத்துக்கான சுண்ணாம்போட கால்சியம் லெவலு எவ்வளோ இருக்கணும்? 75% மேலே இருந்தால் தான் அது கட்டுமானத்துக்கு தரமான சுண்ணாம்பு. கால்சியம் லெவலு 75% மேலே இருக்கணும். நீங்கள் எதையாவது ஒரு சுண்ணாம்பு எடுத்து போட்டு கட்டிட்டு அப்புறம் உளுத்துக்கிட்டு வருது, எனக்கு தாங்கலை, உள்ளார தண்ணியை இழுக்குது அப்படிலாம் சொல்லக்கூடாது. இதுக்கான காரணமே கால்சியம் லெவல். கால்சியம் லெவல் 75% மேலே இருந்ததுன்னா நீங்கள் எந்த சுண்ணாம்பு வேணாலும் 15 நாள் கம்பல்சரி. பாருங்க, கட்டுமானத்துக்கு 2 பாண்டு மண் 1 பாண்டு சுண்ணாம்பு போட்டு 15 நாள் ஊற வச்சு கடுக்கா வெல்லம் அதை ஊற்றி நீங்கள் அதை மிரிச்சு கட்டுறீங்களோ இல்லை கிரைண்டரில் அரைச்சி கட்டுறீங்களோ இல்லை செக்கு போட்டு அரைச்சி கட்டுறீங்களோ அப்படி தான் பண்ணி ஆகணும். நம்மளோட மெத்தடுக்காக நம்ம ஈஸியாக ஏதாவது ஒன்று பண்ணணும்னு பண்ணக்கூடாது. நீங்கள் ஒரு நாள் புளிக்க வைக்கிறது, 2 நாள் புளிக்க வைக்கிறது, 1:3 போடுறது, இதெல்லாம் அளவு கிடையாது. இந்த சுண்ணாம்புக்கு நீங்கள் என்ன தான் போட்டாலும் சுண்ணாம்பு சுண்ணாம்பு தாங்க. அது ஒரு பாண்டு சுண்ணாம்புக்கு 2 பாண்டு மண் போட்டு தான் கட்டுமானம் பண்ணணும். ஒரு பாண்டு சுண்ணாம்புக்கு ஒரு பாண்டு மண் போட்டு தான் பூச்சி வேலை செய்யணும். நீங்கள் அதை மாற்றி நீங்கள் பண்ணவே கூடாது. சுண்ணாம்புக்காரங்க சொன்னாங்க எனக்கு, என் சுண்ணாம்பு தரமான சுண்ணாம்பு, அதனால வந்து நான் 1க்கு 3 போட்டுக்கிட்டேன், 1க்கு 4 போட்டுக்கிட்டேன், இதெல்லாம் கணக்கே கிடையாது. இது எப்படி நீங்கள் முடிவு பண்ணுறீங்க? சுண்ணாம்புக்காரங்க சொல்கிறதுனால நீங்கள் அதை முடிவு பண்ணி செய்யக்கூடாது. நம்ம அனுபவத்தில் சொல்கிறோம் இதெல்லாம் என்ன போட்டால் இது சரியாக இருக்குது அப்படின்னு. அதனால் நம்ம முன்னோர்கள் அதான் சொல்லிட்டு போயிருக்காங்க. கட்டுமானம் பண்ணணும்னா 2 பாண்டு மண்ணும் 1 பாண்டு சுண்ணாம்பும் கலந்து அரைச்சி 15 நாள் ஊற வச்சு அரைச்சி கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. பூச்சி வேலைக்கு 1 பாண்டு சுண்ணாம்பும் 1 பாண்டு மண்ணும் போட்டு அரைச்சி கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் நம்ம செஞ்சு பார்க்குறோம். நம்ம முன்னோர்கள் செஞ்சாங்களே அது சரியா இருக்காங்கிறதையும் நாங்கள் செஞ்சு பார்த்துட்டு தான் இதை நான் சொல்கிறேன். அனுபவம் தான் நம்மளுக்கு முக்கியம். ஒரு சுண்ணாம்பு மூலக்கூறு தயார் பண்ணுறவங்க வந்து சொல்கிறாங்க, அவங்களுக்கு பொருள் காஸ்ட்லியாக இருக்கும், அதனால அவங்க சொல்லுவாங்க 4 பாண்டு மண்ணை போட்டுங்க, 1 பாண்டு சுண்ணாம்பை போட்டுங்கன்னு. அதெல்லாம் தப்பான அளவு. அந்த அளவுலாம் போட்டு நீங்கள் யாரும் செய்யாதீங்க. நான் சொல்கிறது தான் ஃபைனலு. 1 பாண்டு மண் 1 பாண்டு சுண்ணாம்பு போட்டு பூசுங்க. 2 பாண்டு மண் 1 பாண்டு சுண்ணாம்பை போட்டு கட்டுங்க. அவ்வளோதான் ரேஷியோ. இதில் மாத்தாதீங்க தயவு செய்து என் அன்பு சொந்தங்களே. அப்புறம் கடுக்கா வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கடுக்கால ஒரு அமிலம் இருக்குது, வாட்டர் ப்ரூஃப் அமிலம் இருக்குது, அதுக்காக யூஸ் பண்ணுறோம்.
பனங்கருப்பட்டியில் ஒரு இரும்பு சத்து இருக்குது, அதனால நல்லா இருகல் தன்மை கொடுக்கும் அது. அதனால் அதை யூஸ் பண்ணுறோம். அதுக்கு என்ன ரேஷியோ வந்து ஆளுக்காள் ஒரு ஒரு ரேஷியோ ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்குறீங்க, 10 கிலோவுக்கு 10 கிலோ கருப்பட்டி போட்டுக்கலாமா அப்படின்னு, 10 கிலோ கடுக்காவுக்கு 10 கிலோ கருப்பட்டி போட்டுக்கலாமா அப்படின்னு. இப்போ கருப்பட்டி நீங்கள் அதிகமாக நீங்கள் ஒரிஜினலாகவே கிடைக்கிறதே இல்லை. அப்புறம் நீங்கள் கருப்பட்டியை போட்டுக்கலாமா கருப்பட்டியை போட்டுக்கலாமான்னா கருப்பட்டி எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. முடிஞ்சால் நேரடியாக காய்ச்சல் இடத்துல வாங்குங்க. வாங்கி இது தூள் கருப்பட்டிலாம் கிடைச்சதுன்னா யூஸ் பண்ணுங்கள். இல்லாதவங்க அழுக்கு வெல்லத்தை பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் வந்து அதுக்கு ரேஷியோ வந்து 10 கிலோ கடுக்கா 5 கிலோ பனங்கருப்பட்டி தான் 200 லிட்டர் பேரலில் நீங்கள் போடணும். அதை மாற்றவே கூடாது. துணியை போட்டு சுற்றி கட்டிடணும். சாக்கை போட்டு 3 நாள் கழிச்சு தான் திறந்து கலக்கி நீங்கள் எடுக்கணும். தனித்தனியாக ஊற வைக்கக்கூடாது, ஒன்றா தான் ஊற வைக்கணும். சாக்கில் கட்டி ஓட்டை போட்டு உள்ளார போட்டுடணும் கடுக்காயை. அதுலேயே தான் பனங்கருப்பட்டி போட்டு கலக்கணும். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நீங்கள் அளவு வந்து ஆட்கள்கிட்ட நீங்கள் பனங்கருப்பட்டியும் கடுக்கா தண்ணியும் கலக்க சொன்னீங்கன்னா அவங்க கரெக்டான ரேஷியோ கலக்க மாட்டாங்க. அது ரெண்டும் ஒன்றா ஊறுனுச்சுன்னா எடுத்து அவங்க பயன்படுத்துறதுக்கு நல்லாயிருக்கும். 10 கிலோ உடச்ச கடுக்கா 5 கிலோ பனங்கருப்பட்டியை போட்டு 200 லிட்டரில் ஊற வச்சுருங்க. அதை எடுத்து 3 நாள் கழிச்சு பயன்படுத்துங்க. அதுதான் அளவு. இதில் நீங்கள் எந்த மாற்று கருத்து வேணால் யார் சொன்னாலும் நீங்கள் அதை செய்யணுங்கிற அவசியமும் இல்லை. இது வந்து அனுபவம், எங்களோட அனுபவம். நீங்கள் ஒரு வாரம் கழிச்சு யூஸ் பண்ணுறது, கலந்த அன்னைக்கே யூஸ் பண்ணுறதெல்லாம் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து 3 நாள் ஊற வைக்கணும். 3 நாளைக்கு அப்புறம் அதை ஒரு வாரத்தில் காலி பண்ணிடணும். அதுக்கப்புறம் அது வைப்ரேட் ஆகிடும். அதில் அந்த புடிமானம் கம்மியாயிடும் உங்களுக்கு.